Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், கர்ப்பிணிகள் டீ மற்றும் Coffee குடிப்பது நல்லதா? பொதுவாக Coffee மற்றும் டீ போன்றவற்றை தூக்கம் வரும் நேரத்திலோ அல்லது சோர்வாக இருக்கும் போதோ குடித்தால் மனநிலை மேம்படும். கர்ப்பிணி பெண்களும் சோர்வாக இருக்கும் போது Coffee அல்லது டீயை குடிப்பார்கள். ஆனால் கர்ப்ப காலத்தில் Coffee டீ குடிப்பது நல்லதா என்ற சந்தேகம் பலரது மனதில் கட்டாயம் எழும். இதற்கான விடையை உங்களுக்கு நாங்கள் தருகின்றோம். கர்ப்பிணிகள் எந்த ஒரு உணவையோ அல்லது பானத்தையோ குடித்தாலும் அது நஞ்சுக்கொடி மூலம் கருவை அடையும். மேலும் நஞ்சுக்கொடி குழந்தைக்கு வேண்டிய சத்துக்கள் மற்றும் உணவுகளை வழங்குவதோடு நச்சுமிக்க பொருட்கள் கருவை அடையாதவாறு தடையை ஏற்படுத்தி நல்ல பாதுகாப்பை வழங்கும். இப்போது மேட்டருக்கு வருவோம். கர்ப்பிணிகள் Coffee டீ குடித்தால் தீங்கு விளையும். ஆனால் அது அளவுக்கு அதிகமாக எடுத்தால்தான். அளவுக்கு அதிகமாக என்றால் எவ்வளவு என்று நீங்கள் கேட்கலாம். இனி உங்கள் மனதில் எழும் கேள்விகளுக்கான பதில்கள் இதோ. எவ்வளவு Coffee குடிக்கலாம்? ஒரு நாளைக்கு இருநூறு மில்லிகிராமுக்கு மேல் அதிகமான காஃபைனை எடுக்கக்கூடாது. அப்படியெனில் ஒரு நாளைக்கு இரண்டு கப் Coffee குடிக்கலாம். அதுவும் பாலில் அளவாக Coffee தூள் சேர்த்து குடிக்க வேண்டும். இருப்பினும் கர்ப்ப காலத்தில் Coffee குடிக்காமல் இருப்பதே பாதுகாப்பானது. எந்த அளவு கப்? இருநூறு மில்லி அளவு கொண்ட கப்பில் அளவான Coffee தூள் சேர்க்கப்பட்ட Coffee குடிக்கலாம். ஆனால் மிகவும் தூளாக்கப்பட்ட Coffee தூள், எஸ்பிரஸோ போன்றவற்றில் காஃபைன் அதிகம் இருக்கும் என்பதால் இவற்றை தவிர்க்கவும். கருச்சிதைவு. கருச்சிதைவு மற்றும் குறைந்த எடையுடன் குழந்தை. ஒரு நாளைக்கு ஒரு கர்ப்பிணி பெண் இருநூறு மில்லிகிராமுக்கு அதிகமான காஃபியை குடித்து வந்தால் கருச்சிதைவு ஏற்படும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. அது மட்டுமன்றி குழந்தை மிகவும் குறைவான எடையுடன் பிறக்கவும் வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்க நினைத்தால் Coffee குடிப்பதை ஓர் பத்து மாதத்திற்கு நிறுத்தி வைக்கலாமே. காஃபியில் உள்ள காஃபைன் எப்படி கருவை பாதிக்கும்? நன்கு வளர்ந்த மனிதருக்கே காஃபைன் தீங்கான ஒரு பொருளாக இருக்கும் போது முழுமையாக வளர்ச்சி அடையாமல் கருவில் உள்ள குழந்தைக்கு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சற்று யோசித்து பாருங்கள். அதுவும் கர்ப்பிணிகள் காஃபியை குடித்தால் அதிலுள்ள காஃபைன் நஞ்சுக்கொடி வழியாக குழந்தையின் இரத்தத்தில் கலந்துவிடும். நஞ்சுக்கொடி இதனை தடுக்காது. எனவே Coffee குடிப்பதை தவிர்ப்பதே நல்லது.
டீ குடிக்கலாமா? காஃபியுடன் ஒப்பிடுகையில் டீ குடிப்பது சிறந்தது எனலாம். ஏனெனில் காஃபியை விட டீயில் காஃபைன் அளவு குறைவாக உள்ளது. கர்ப்பிணி பெண் டீ குடிப்பதாக இருந்தால் அளவாக டீ தூள் சேர்த்து தயாரிக்கப்பட்ட டீயை குடிப்பது நல்லது. அது மட்டுமன்றி கர்ப்பிணிகள் கிரீன் டீ குடிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இதில் காஃபைன் அளவு அதிகமாக இருப்பதோடு இதிலுள்ள வேறு சில சேர்மங்களும் கருச்சிதைவிற்கு வழிவகுக்கும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் கர்ப்பிணிகள் டீ மற்றும் Coffee குடிப்பது நல்லதா? மற்றும் ஓர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.